செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் ரோட் ஷோ கூட்டத்தில் மக்கள் நெரிசலில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். இந்த கோரச் சம்பவத்திற்கு நெஞ்சார்ந்த ஆழ்ந்த இரங்கலை SUCI கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது. இந்த கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் உட்பட நாற்பது பேர் இறந்துவிட்டனர். ஏராளமானோர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வெளியான தகவல் மிகவும் அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கின்றது. ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கியிருக்கும் அவர்களின் உறவினர்கள் மற்றும் சுற்றத்தாரின் வேதனையையும் வலியையும் சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் முழுமையாக குணமடையும் வரை சிகிச்சையை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டத்தை முறைப்படுத்துவதில் தவெக கட்சியிடமும் அரசாங்க நிர்வாகத்திடமும் கவனக்குறைவும் போதாமைகளும் இருந்துள்ளன. பிரச்சாரத்தை நடத்திய கட்சி தனது தொண்டர்களின் பாதுகாப்பில் எங்கே தவறியது என்பதை விசாரணை குழு பாரபட்சமின்றி ஆய்வு செய்ய வேண்டும். பல கட்சிகள் கொள்கை கோட்பாடுகளை விலக்கி மக்களின் அரசியல் விழிப்புணர்வையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்தக்கூடிய பரப்புரைகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக வெறும் கூட்டம் கூட்டி தங்கள் வலிமையை காட்டும் அரசியல் நடவடிக்கைகளில் இறங்குகின்றன. அதே சமயம் தங்களை நோக்கி வரும் ஆதரவாளர்களின் பாதுகாப்பு வசதிகளை குறித்து அவை அக்கறை கொள்வதில்லை. தாங்கள் விரும்பும் தலைவர்களைக் காண பொது வெளிகளில் மக்கள் கூட்டமாக கூடி கட்டுப்பாடின்றி நெரிசலில் சிக்கிக்கொள்ளும் அரசியல் கலாச்சாரம் வளர்ந்து வருவது மிகவும் வருந்தத்தக்கதாகும். எனவே கூட்டம் காட்டும் இப்படிப்பட்ட அரசியலின் தவிர்க்க இயலாத விளைவே தற்போதைய துயரச் சம்பவம் ஆகும். மக்கள் இத்தகைய அரசியலை புறக்கணித்து தங்கள் ஜனநாயக உரிமைகளை குறித்து விழிப்புணர்வு கொண்டு தங்கள் வாழ்க்கையை கடுமையாக பாதித்து வரும் மத்திய மாநில அரசாங்கங்களின் மக்களுக்கு எதிரான கொள்கைகளை குறித்து ஆழ்ந்த விவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஆரோக்கியமான அரசியல் கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதே SUCI கம்யூனிஸ்ட் கட்சியின் வேண்டுகோளாகும்.